கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அங்கே திமுகவை சேர்ந்த சில ரவுடிகள், குண்டர்கள், பொறுக்கிகள் வந்து மேடையில் ஏறி தாக்கிட்டாங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பல காணொலிகளும் வெளியாயிருக்கு.
நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் கூட்டம் மக்கள் மத்தியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எந்த மாதிரி கொள்கையெல்லாம் முன்னெடுப்போம், மக்களுக்கு எந்த மாதிரி நல்லதெல்லாம் செய்வோம்னு சொல்லி விளக்கிட்டு இருக்காங்க. திமுக உங்களுக்கு துணிவு இருந்துச்சுன்னா, திராணி இருந்துச்சுன்னா, ஆற்றல் இருந்துச்சுன்னா நீங்களும் எதிரிலேயே ஒரு பொதுக்கூட்டத்தை போடுங்க. இவங்க பொதுக்கூட்டம் போட்ட மறுநாளே நீங்கள் பொதுக்கூட்டம் போடுங்க. பொதுக்கூட்டம் போட்டு நாம் தமிழெல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவ்வளோலாம் செஞ்சிருக்கோம், செஞ்ச கட்சி மேலே இப்படிலாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் தாராளமாக பேசுங்க. உங்களை யாராச்சும் ஏதாச்சும் கேட்க போறாங்களா? எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி கருத்தியல் ரீதியாக பேசிட்டு இருக்காங்க. அவங்களை எதிர்கொள்ள துணிவு இல்லாமல் மேடையில் ஏறி அந்த மைக்கை கட்டி போடுறீங்களே, ஏன் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அடிப்படை அறிவு இருந்துச்சுன்னா அந்த செயலை செய்வீங்களா? திமுக ஆட்சியில் இருக்கு, நம்ம அதிகாரத்தில் இருக்குன்னா அதிகார திமிரில் என்ன வேணாலும் செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஆடுறீங்க பார்த்தீங்களா? இந்த ஆட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற காலம் ரொம்ப காலம் கிடையாதுங்கய்யா, சீக்கிரமே வரும். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மேடையில் அதே மாதிரி தான் திமுக செஞ்சிருந்தீங்க. இவங்க வந்து உங்களுக்கு பதிலுக்கு தாக்குதல் நடத்த வேணாம், ஆட்டோமேட்டிக்காக உங்க தலையில வந்து பல்பு விழும். பாராச பேசுனார் பார்த்தீங்களா, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர், தலையில கொஞ்சம் ஒரு ஒரு செகண்ட் மிஸ் ஆயிருந்தா தலையில விழுந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தானாவே ஆப்பு வரும்.
இவர்கள் வந்து கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி திமுக தொடர்ந்து வந்து சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் வந்து போட்டுருக்கீங்க, மக்களை போய் பார்க்குறீங்க. நீங்கள் இவங்க வந்து உங்கள் மேலே இருக்கிற குறைகளை சுட்டி காமிச்சா நீங்கள் வந்து ஸ்டேஜில் ஏறி அடிக்கிறீங்க. ஆனால் மக்கள் உங்களை அடிக்கிறாங்களே. விழுப்புரம் தொகுதி தான் பொன்முடி அவர்கள் போகும்போது சேத்த வாரி அடித்தாங்க.
திருத்தணி
அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் போகும்போது அங்கே இருக்கிற மக்கள் வந்து பல விமர்சனம் வந்து வைக்கிறாங்க, சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. ஏன் தஞ்சாவூருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போகும்போது விவசாயிகள் கருப்பு கொடி காமிச்சு போராட்டம் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து மக்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை எதையுமே செய்ய முடியாமல் எவ்வளோ கொள்ளையடிக்குமோ அதை கொள்ளையடிச்சு, எவ்வளோ திருட முடியுமோ திருடி, எவ்வளோ அமுக்க முடியுமோ அமுக்கி எல்லாமே பண்ணி அஞ்சு வருஷம் ஆட்சி நல்லா ஆண்டு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம வந்தால் என்ன, அடுத்து யார் முதலமைச்சராக வந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு யோசனையில் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் அப்பா ஸ்டாலின் சொல்கிறாரு, காலையில் எந்திரிச்சோம்னா மத்தளத்துக்கு அடி வாங்குற மாதிரி ரெண்டு பக்கமும் அடி இருக்குது. ஒரு பக்கம் கட்சிக்காரன் அடி கொடுக்குறான், ஒரு பக்கம் அதிகாரிகள் அடி கொடுக்குறாங்க.
அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. நீங்கள் ஸ்டேஜில் ஏறி அடிச்சிங்க, மைக்கை உடச்சிங்க, அதை வாங்கிக்கலாம். உங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களை புலம்ப விடாதீங்க, அவர் ரொம்ப பாவம், வயசு வேற ஆகிக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கு சின்னவர் சேப்பாக்கம் போறாங்க. சேப்பாக்கம் போகும்போது ரெண்டு பக்கமும் துணி கட்டி மறைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் குடிசை வீடுலாம் அதிகமாக இருக்குதான், இன்னொரு பக்கம் கால்வாய்கள்லாம் போயிட்டு இருக்கான். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இந்த இந்த பகுதியெல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சா சரி பண்ணிவிடாரா? ஏ நம்ம தொகுதிப்பா எப்படிப்பா அப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சரி பண்ணுறாரு. என்ன அவ்வளோ நல்லவங்களா இவங்க? எதுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வரானா மறைச்சு வைக்கலாம். சரி நம்ம பிரதமர் வராருன்னா நம்ம தமிழ்நாடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி மறைச்சு வைக்கலாம். உன் தொகுதியில் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உன்கிட்டயே மறைச்சு வைக்கிறாங்கன்னா கேவலமா இல்லை?
வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா? தலைவர் கேட்கப்பட்டாரு நினைச்சிங்களா?
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பாஜக சார்பில் வந்து மதுரையில் முருகன் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய விமர்சனமான வகையில் வந்து பேசியிருக்காங்க சில பேர்.
நேற்றைய தினம் இந்து முன்னணி, பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் சேர்ந்து மதுரையில் வந்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதிகப்படியான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. கந்தசஷ்டி கவசம்லாம் பாடியிருந்தாங்க. அந்த மாநாட்டில் ஆறு முக்கியமான தீர்மானங்களை வந்து போட்டிருக்காங்க. தீர்மானம் படிக்கும் போது தான் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் வந்து வருகின்ற கார்த்திகத்துக்கு வந்து தீபம் ஏற்றணுமா. அது மட்டும் இல்லாமல் வந்து திருப்பரங்குன்றம் மலையை காக்க வேண்டியது எல்லாத்துக்குமே ஆனதான். அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு பாராட்ட தெரிவித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. மோடியை புகழ்ந்து தான் நேற்று முழுக்க வந்து முருகர் பக்தர்கள் மாநாட்டில் முருகனை புகழாமல் மோடியை புகழ்ந்து பேசியிருக்காங்க. இன்னொருத்தர் மேலே ஏறி சொல்றாரு முருகர் சங்கி, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பன் சிவன் அதுக்கு மேலே சங்கி, நாங்கெல்லாம் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தனால தான் நாங்கள் சங்கின்னு எங்களை சொல்றாங்க, சங்கின்னு சொல்றதுல எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் எங்கே சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தீங்க? நீங்கள் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தீங்களா? சங்கம் வச்சு இந்தி வளர்க்குறீங்களா? இந்தியா முழுக்க இந்திகளுக்கான சங்கம் வச்சு இந்தி வளர்க்குறது ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து முன்னணி, சங் பரிவார் கும்பல்கள். ஆனால் நீங்கள் தமிழ் வளர்த்தீங்களா? முருகனும் சிவனும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள்னு சொல்லி தமிழ் சொல்லுது. நீங்கள் எங்கே வளர்த்தீங்க? ஏன் திருச்செந்தூரில் வந்து இப்போ தமிழுக்கான குடமுழுக்க கேட்கலாம்ல, அதுக்கு வாயவே திறக்கல. ஏன்?
ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வந்து இதில் கலந்துருக்காரு. அப்படி கலந்துட்டு நிறைய பேசியிருக்காரு. அவர் ஏற்கனவே சர்ச்சைக்குரிய வகையில் தான் பேசுவார். குறிப்பாக திமுக தான் விமர்சனம் பண்ணி பேசுவார். அதே மாதிரி பேசுனதுனால இங்கே உள்ள அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்கா பற்றி நம்ம அண்ணன், அவர் தான் ஸ்டாலினை பற்றி பேசினா திமுக பற்றி பேசினா முதலுடைய பிரச்சார பீரங்கியா பேச ஆரம்பிச்சிருவார்ல. அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு துணிவு இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் கூடிய சென்னையில் ஒரு பகுதி வந்து தேர்ந்தெடுங்க, போட்டி போடுங்க, இங்கே வந்து போட்டி போட்டு நீங்கள் ஜெயிச்சிருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், அது பட்சத்தில் நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் கேட்கவே மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்காக அவர் சென்னையில் வந்து போட்டி போட வைக்கிறீங்க?
அதாவது ஆந்திராவில் அவரு.
ஓ உங்க இனம் அப்படின்னால வந்து இங்கே போட்டி போட்டு அவர் ஜெயிச்சிடணும். ஏற்கனவே நீங்கள் வந்து இங்கே ஆட்சி புரிஞ்சு நாங்கள் படுற கொடுமைலாம் பத்தாதுங்களா? இல்லை அவங்களையும் உள்ளே வரணுங்களா?
அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாருன்னா, தமிழும் தெலுங்கும் ஒரே கலாச்சாரம் கொண்டது, நம்ம எல்லாம் சகோதரர்கள், நம்ம எல்லாருமே ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே கடவுள்களை கொண்டு வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பேசுறாரு. ஒரே ஒரு சின்ன கேள்வி தான் அவருக்கு வைக்கணும். கடந்த மாதம் இல்லை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கமலஹாசன் பிரச்சனை வந்து பெரிதளவில் ஆச்சு. தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு கமலஹாசன் பேசினதுக்கு கர்நாடகாவில் இருக்கிற, அதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றபடி அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் உடன் உடன்பிறப்புகளாக இருக்கிறவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து தக் லைஃப் படத்தை ஓடவே முடியல. அப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருவர் வாயை திறந்து ஏதாவது பேசுனீங்களா? வாயை திறந்து தான் ஏதாவது சொன்னீங்களா? அது தமிழுக்காண்டி தாவாது சொன்னீங்களா? அக்கா தமிழிசை சொன்னாங்க, மன்னிப்பு கேட்குற எதுக்குங்க ஈகோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் தமிழும் தெலுங்கும் ஒரே கலாச்சாரத்தை கொண்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? ஒன்று, இந்திய தேசியத்தை வந்து முழுசாக பேசிட்டு போயிருங்க. இல்லாட்ட நாங்கள் தமிழ் பேசுகிறோம், தமிழர்காண்டி பேசுகிறோம்னா கர்நாடகா அது மாதிரி ஆந்திராவில் இருக்கிற பாஜக போல் மாநில பாஜகவாக இருந்துட்டு போயிருங்க. ரெண்டும் இல்லாமல் வேற ஏதாவது இருந்துடாதீங்க. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர், தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாரு, தமிழ் கடவுள்னா எங்களுக்கு ஒருத்தர் தான், அவர் வந்து தமிழ்நாட்டை ஆண்டதுனால அவர் தமிழ் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்த அன்பில் மகேஷ் அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பேசும்போது சொல்றாரு, எல்லாரும் அவங்கவுங்க வாய்க்கு வந்த மாதிரி கடவுள் சொல்றாங்க, நமக்கு ஒரே ஒரு கடவுள் தாங்க, ஐயா கருணாநிதி மட்டும் தான் நம்மளோட கலை கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலைஞர் தான் சொல்லிடுறாருன்னு வச்சிங்களேன். ஐயா பெரியார் அவர் சொன்னா கூட ஏற்றிட்டு போயிடலாம், இல்லை ஐயா வந்து அண்ணாதுரை அவர்கள் சொன்னா கூட ஏற்றிட்டு போயிடலாம். கலைஞரை நீங்க வந்து உங்களுடைய கடவுள்னு சொல்றீங்கன்னா இந்த அளவுக்கு இப்படிலாம் முட்டு கொடுத்தாதான் அங்கே வந்து பதவி கிடைக்கும், அங்கே வந்து பொறுப்பு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கொடுங்க, இவர் உங்களுக்கு கடவுள் ஆயிடுவாரா?
தமிழ்நாட்டை ஆண்டார், ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்டவர், அவர் தமிழ் ஆண்டவர், தமிழ் கடவுள் வந்து கலைஞர் தான் சொல்றீங்க. தமிழ்நாட்டை அஞ்சு முறை ஆண்டார், தமிழ்நாட்டு மக்களை வந்து பாதுகாத்தார்னு சொல்றீங்களே. இன்னைக்கு உங்க ரசிகர் மன்றத்தோட நீங்க ஒருத்தர் ரசிகர் மன்றம் வச்சிருக்கீங்களா, அவர் அவருடைய தொகுதிக்கு போறாரு. இந்த பக்கம் கால்வாயை மறைக்கிறக்காண்டி திரைசீலை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் மக்கள் வசிக்கிறாங்க, குடிசைகள் இருக்குன்னு சொல்லி அந்த பக்கம் திரைசாலை கட்டி, இரண்டு பக்கம் திரைசாலை கட்டி, நடுவில் உங்க ரசிகர் மன்றத்தை, அதாவது நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தற்போதைய விளையாட்டுத்துறை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போற பாதையில ரெண்டு பக்கம் கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மதுரைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போனாரு, அங்கேயும் அப்படித்தான் கட்டியிருந்தாங்க. இதுதான் ஐந்து முறை இந்த தமிழாண்டவர் ஆண்ட நச்சலமா?
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை. தமிழால் தமிழ் இனத்திற்காக தமிழகத்தை ஐந்து முறை ஆண்டவர் அல்லவா அந்த தமிழ் ஆண்டவர்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதுல நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, மறைஞ்சவங்களாம் எதுக்கு விமர்சனம் பண்றீங்க, அவங்க தான் மறைஞ்சிட்டாங்களா கருணாநிதி அவர்கள், அவங்களை எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு. மறைஞ்சு போனவங்க எதுக்கே அப்புறம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு, இப்ப தெரியுதா ஏன் வச்சு அடிக்கிறாங்கன்னு சொல்லி. அடுத்த அஞ்சலா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாம்பழத்தை கீழே கொட்டி விவசாயி நிறைய பேர் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயிகள் வியாபாரி நிறைய பேர் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு நிறைய தலைவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
இந்த சீசன் தான் மாம்பழத்துக்கான சீசன். நம்ம மாம்பழம் வந்து இந்த சீசன்லாம் அதிகமாக கிடைக்கும், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த சீசனில் வந்து மாம்பழம் வந்து போதுமான ரேட்டு போகலை, போதுமான ஒரு ஆதார விலை கூட இல்லைன்னு சொல்லி விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் வந்து அறிக்கை கொடுத்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அரசு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வந்து மாம்பழத்தை வந்து போதுமான ஆதார விலை கொடுத்து அதை கொள்முதல் பண்ணிக்கிறணும், விவசாயிகள் இப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய அரசு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து பக்கத்தில் இருக்க கர்நாடகா அரசு அழகாக வந்து மாம்பழத்தை கொள்முதல் பண்ணி அதை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும், அவங்க வச்சிருக்கிற பால் நிறுவனங்கள் மூலமாக அதை வந்து மில்க் ஷேக்காக ரெடி பண்ணி வந்து விற்பனையில் ஈடுபட்டிருக்காங்க. விவசாயிகளும் மகிழ்ச்சி, அரசுக்கும் லாபம்னு சொல்லி அந்த ஒரு செய்தி பத்திரிகைகளாக வந்து பத்திரிகையில வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு நல்லா இழுத்து போத்தி தூங்கிக்கிட்டு இருக்கு.
மாம்பழ கூழுல ஐந்து பர்சன்டேஜ் வரி அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொல்லும்போது அவங்க வந்து ஒரு ஆதார விலையை வந்து நிர்ணயிச்சிருங்க அப்படின்னா தான் அவங்களோட வியாபாரம் பண்ண முடியும். விவசாயிகள் வந்து நிறைய முறை வந்து அவங்க கொள்முதல் பண்ணி நஷ்டம் தான் அடைகிறாங்க, இதற்கு அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும், அவங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கு நல்ல ஒரு இழப்பீடு தரணும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூத்துல நாற்பது பர்சன்டேஜ் தான் வந்து கொள்முதலே ஆயிருக்குங்க, மீதி அறுபது பர்சன்ட் கொள்முதலே ஆகலை. ஏன்னா விவசாயிகள் நஷ்டம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து எடுக்காமே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பத்தாததுக்கு அன்புமணி அவர்கள் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே முப்பதாயிரம் ரூபாங்கிறது நீங்க வந்து மானியம் மாதிரி தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாள். பிறந்த நாளை வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க சீரும் சிறப்புமா பெரிய பெரிய ஆயுதங்களோட கொண்டாடி இருக்காங்க.
ஆமாங்க, இதுல என்ன பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குரிய கீழ்புதூர் அப்படின்னு ஒரு பகுதியில் நேற்று வந்து விஜய் அவர்கள் பிறந்த நாள் வந்துச்சுல, அதை வந்து கொண்டாடும் விதமாக சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அப்படி கொண்டாடும் போது தப்ரீஸ் நாகராஜ்ன்ற ரெண்டு பேருக்கு இடையில வந்து கடுமையான மோதல் போக்கு போயிட்டு இருக்குங்க. இப்படி மோதல் போக்கு போக ரெண்டு பேரும் வந்து கை கலப்பு பண்ணி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒருத்தர் வந்து அருவாளை எடுத்து காமிக்கிறாரு, நான் யார் தெரியுமா, நான் வந்து அறுத்து போடுறேன் ஒன்று அப்படின்ற மாதிரி தவறான வார்த்தைகள்லாம் சொல்லி அருவாளை எடுத்து காமிக்கிறாருங்க. இத்தனையும் வந்து கட்சி துண்டை தோல் தோல்ல போட்டுக்கிட்டு அருவாளை எடுத்து காமிக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில கடுமையா மோதல் போக்கு அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு ஆறு பேருக்கு மேல வந்து படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வராத கட்சி இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்திருக்கு. நீங்க தோல்ல துண்டை போட்டுட்டு ரவுடி மாதிரி நீங்க வந்து அருவாள் எடுக்கிறீங்கன்னா அதிகாரத்தை போய் என்னடா பண்ணுவீங்க? திமுக மிஞ்சிருவாங்க போல இருக்க.
கண்டிப்பா குறிப்பா சொல்லணும்னா இவங்க வந்து வேற யாரும் கிடையாது, அவரும் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர், இவரும் தமிழக வெற்றி கழகத்தோட, ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை நடந்திருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலையில ஒரு மாவட்ட செயலாளர் வந்து ஊர்வலம் போயிட்டு இருக்காரு தலைமையில. அப்போ ஒருத்தர் வந்து தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தோட ஐடியை காமிச்சு, நானும் நிர்வாகி தான், என்னை எப்படி நீங்க கூப்பிடாம வரலாம், நீங்க எப்படி என்னை கூப்பிடாம வந்தீங்கன்னு சொல்லி அவர் கூட சண்டை போடுறாரு. ரெண்டு பேரும் ரோட்லயே மாறி மாறி இடிச்சுக்கிட்டு நடந்துட்டு போறாங்க. தமிழக வெற்றி கழகமா தள்ளுமுள்ளு கழகமா என்னன்னே தெரியல. அவர் அங்க ஜாலியா வந்து பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்காரு. இவங்க பிறந்தநாள் கொண்டாடுறவங்க பேர்ல தமிழ்நாடு முழுக்க பல பிரச்சனைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சமாவது படிங்க.
போன வருஷம் ஒரு சம்பவம் பண்ணாங்க விஜய் பிறந்த நாளுக்கு. அவர் ஏன்னாடா என் பிறந்த நாளே கொண்டாடாதீங்கடா, நீங்க கொண்டாடினா எனக்கு பிரச்சனை தான் வரும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதையும் கேட்கல இவங்க. இவங்க ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு ஒரு பையனை கொண்டு போய் அந்த ஒரு இந்த ஓடுலாம் இருக்கு பாருங்க, அதை வச்சு உடைக்க சொல்றேன்னு சொல்லிட்டு அதுல பெட்ரோலை ஊற்றி அவன் கையில பற்ற வச்சிட்டாங்க. அவன் கை பத்திட்டு உடம்பு பத்திக்கிச்சு. இந்த மாதிரி எதை எடுத்தாலும் அறவேக்காடுத்தனமா செய்யறது தான் தவெக கழகம்.
அடுத்த அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கார்ல வந்து பிரச்சாரம் போறாரு. அப்படி போகும்போது பெரியர் வந்து அதில் சிக்கி இறந்துறாருங்க.
நேற்றைய தினம் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஆந்திராவில் முக்கியமான பகுதியில் வந்து பிரச்சாரங்களை ஈடுபட்டிருக்காரு. அப்படி ஈடுபடும் போது அவருடைய தொண்டர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு. அந்த தொண்டர்கள் கூட்டத்தில் வந்து காரை வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட ஓட்டுநர் வந்து வேகமாக வந்து இயக்கியிருக்காரு. வேகமாக இயக்கும் போது அங்கே இருந்த நபரை கூட கவனிக்காம கூட்டத்திற்குள்ள வந்து அப்படியே காரை ஏற்றி அதில் ஒருவர் காருக்கு அடியிலே சென்று உடல் நசுங்கி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஐந்து பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. கார் ஓட்டுநர் ஒருத்தர், அது மட்டும் இல்லாமல் முன்னாள் எம்பி ஜெகன்மோகன் ரெட்டி மீதும் வழக்கு பதிவு செஞ்சு ஓட்டுநரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த உயிரிழந்தவரோட குடும்பத்துக்கு போதுமான இழப்பீடு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி சார்பாகவும் சொல்லியிருக்காங்க, அந்த அரசு சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு பேரணிக்கு போகணும், பிரச்சாரத்தை வந்து எப்படி வந்து வடிவமைக்கணும், காரில் போனோம்னா தொண்டர்கள் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் போகணும் அப்படிங்கிறது எதையுமே எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் செய்கிறது கிடையாது. குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதியில் இந்த ஆண்டில் மட்டுமே இருபதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து கூட்ட நெரிசலில் மட்டுமே உயிரிழந்திருக்காங்க. இப்போ தான் ஐபிஎல் போட்டியின் போது பதிமூணு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அதுமாதிரி புஷ்பா படம் வெளியான போது அப்போ ஒரு இரண்டு பேர், இப்போ ஒருவர் சொல்லி பல பேர்கள் கூட்ட நெரிசலில் வந்து எதற்காண்டி இறக்குறோம்னு தெரியாமல் இறந்துகிட்டு இருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.